Hi sir.
Hi.
Fifteen years of V T V எப்படி இருக்கு?
Track back. Actually it's iconic ஃபிலிம்னு அது சம்டைம்ஸ் தான் அந்த மாதிரி டிசைன்ல வந்து ஆட்டோமேட்டிக்கா உட்காரும். அன்னைக்கே அது பண்ணினது. இந்த பதினஞ்சு வருஷம் டிராவல் பண்ணது நான்.
விட்டா பேசிக்கிட்டே இருப்பாரு. பேசிக்கா என்னன்னா fifteen years of Vinnaithaandi Varuvaayaa. So ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆனப்பவும் சூப்பர் ஹிட் பண்ணீங்க. செகண்ட் ரிலீஸ் ஆகியும் தௌசண்ட் டேஸ்க்கு மேல ஓடிட்டு இருக்கு. ஒரு மேஜிக்கல் பிலிம். உண்மையிலேயே எங்க எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். நம்ம டீமுக்கு thank பண்ணிடலாம்.
பேர் சொல்லிடுங்க.
ஆ, Gautham Menon sir, A R Rahman sir, Manoj Paramahamsa sir, Trisha madam, எல்லாருக்குமே, எங்க என்டையர் டீம் எல்லாருக்கும் thank you so much and producer also. And finally இங்க என்ன சொல்லுது?
இங்க என்ன சொல்லுது? ஜெஸ்ஸி ஜெஸ்ஸி சொல்லுதா? அது மட்டும்தான் அவர் காதுல.
இப்பெல்லாம் இங்க ஜெஸ்ஸி ஜெஸ்ஸி சொல்ல வேற சொல்லுது, அப்புறம் சொல்றேன் வா.
ஓகே.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.